வாசல் பெருக்குறாங்களா?
ஐயோ, ரோடே பெருக்கிறதுக்கு போறீங்களா?
பாருங்க, ரெண்டு பெட்ஷீட்டு, ரெண்டு பெட்ஷீட்டு. இது வந்து மூத்தா போகிறதுக்கு வந்து ஏன்னா நிறைய வந்து நானே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கேன், கூட்டிகிட்டு வந்திருக்காங்க குழந்தைங்கள. எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. ஏய் ஸ்ரீவாணி பழைய கஞ்சி குடிக்கிறாங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன பண்ணுறோம், பாப்பா கூட எப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் அதெல்லாம் வந்து போடுறதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம வீட்டில் பாருங்கள், செடிங்க வந்து ரோஜா செடிங்க வந்து எல்லாமே இப்போ தான் துளுத்து வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி அந்த செடியெலாம் வந்து கொட்டிடுச்சு. ஏன் வந்து மொட்டு வந்திருக்கு ரோஜா செடிங்கெல்லாம். நாங்களாம் வராதுன்னு நினச்சி வச்சோம். ஆனால் வந்து ரோஜா செடியில் மொட்டு வரவும் ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த செடி வந்து பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து கொட்டிடுச்சு ஃபுல்லாக. இப்போ தான் துளுத்து வந்துட்டு இருக்கு. ஆனாலும் அதுலேயும் மொட்டு வந்துட்டு இருக்கு. அதுலேயே வந்து இங்கே பாருங்க மொட்டு வந்துட்டு இருக்கு. மல்லி செடியிலே வந்து குண்டு மல்லி செடி, இந்த செடியெலாம் வெயிலுக்கு வாடி போயிடுச்சு. இப்போ தான் துளுத்து வந்துட்டு இருக்கு ஃபுல்லாக மல்லி செடி. இங்க பாருங்க ரோஸ் பாருங்க, எல்லோ கலர் ரோஸ் வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, இது ரோஸ் கலரு ரோஸே வந்துட்டு இருக்கு. இதில் வந்து மொட்டு வந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து அங்கே பாருங்க ஒயிட்லேயும் வந்து மொட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் வந்து சும்மா ஒரே ஒரு குச்சி நட்டு வச்சேன் மருதாணி செடி. அது வந்து இந்த அளவுக்கு வரேன்ட்டு உண்மையுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம கிட்ட வந்து வீட்டுக்கு மருதாணி செடி இருந்தாலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கையில் நம்ம எப்போ வேணாலும் அரைச்சி வச்சுக்கலாம். அதான் மருதாணி வைக்கிறது ஒரு சந்தோஷம்தான். மருதாணி செடி. மாங்காய் செடி வந்து ஃபுல்லாகவே வந்து மாடு கடிச்சிச்சு. இப்போ தான் வந்து துளுத்து வந்துட்டு இருக்கு. அதனால் வந்து கொஞ்சம் வந்து துளுக்காதே இருந்தது. இப்போ தான் வந்து துளுத்து வந்துட்டு இருக்கு மாங்காய் செடி. அப்புறம் பப்பாளி சாப்பிட்டோம் நாங்கள். பப்பாளி வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டோம். அந்த பப்பாளி விதை பாருங்க, இங்க பாருங்க ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக 3 பப்பாளி செடி அதுவே வளர்ந்துட்டு இருக்கு. இது 3 வந்துட்டு இருக்கு பப்பாளி செடி, அதுவே தானாகவே வந்துட்டு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து வீட்டில் வேலை இருக்குது, நிறைய வேலை. வீட்டில் போய் வேலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு வந்து சாமான் தேய்க்கணும். சாமான்லாம் தேய்ச்சி அதுக்கப்புறம் துணி துவைச்சிட்டு டிஃபன் எதுனா செய்யணும். மாமா வேறு எனக்கு வந்து பூரி கேட்டிருக்காங்க. பூரியும் தக்காளி சட்னியும் கேட்டிருக்காங்க. செய்யலாம் வாங்க, போகலாம் வாங்க. என்னம்மா எங்கம்மா வர தங்கம்? எங்க வருது தங்க பொண்ணு? ஸ்ரீவாணி அம்மா எங்க வராங்க? எங்க வராங்க? எங்க வராங்க? ஸ்ரீவாணி அம்மா எங்க வராங்க? ஸ்ரீவாணி அம்மா எங்க வராங்க சொல்லுங்க. சாப்பாடு போடணும்னா தாத்தாக்கு ஆயாக்கு அம்மாக்கெல்லாம் சாப்பாடு, அப்பாக்கெல்லாம் போடுறேன்றா. அப்படி இல்லைன்னா சாமான் தேய்க்கணும்னா வந்து எனக்கு சாமான் கொடு தேய்ச்சின்னு வைப்பாங்க. துணி துவைக்கிறதுக்கும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப சேட்டை, ரொம்ப அவங்க. ஆனால் ரொம்ப சுட்டி பாப்பா ஸ்ரீவாணி. ஆ தேய்க்கணுமா? ஆ தேய்க்கணுமா? தேய்க்கணுமா?
நீங்க தேய்க்க மாட்டீங்களா அம்மாக்கு? தெரியுமா, நீங்க வேலை செய்ய மாட்டீங்க? தண்ணிக்கு வந்து வெயில் டைம் ஆனா எல்லா இடத்துலயும் தண்ணி கஷ்டமா இருக்கும். அதனால வந்து இங்க வந்து கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம ஊர்ல எந்தெந்த ஊர்ல தண்ணி கஷ்டமோ அவங்கெல்லாம் தண்ணி கொஞ்சம் பார்த்து சேமிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மழை டைம் நம்மளுக்கு வந்து தண்ணி கிடைக்கும். வெயில் டைம்ல வந்து தண்ணி ரொம்ப கிடைக்காது, ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும். பார்த்து இருந்துக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டேங்க் தண்ணி இருக்கு, மேல டேங்க் பெருசா இருக்கு, ஆல்ரெடி நீங்க பாத்துருக்கீங்க டேங்க். இருந்தாலும் வந்து அந்த தண்ணியில கழுவுறதோட இந்த ஊர் தண்ணி வரப்போ கழுவுறது அது ஒரு ஜாலி. அதுதான் காலையிலேயே நம்ம வீட்டுல சாமான் தேய்க்கிற வேலை, துணி துவைக்கிற வேலை அதெல்லாம் முடிஞ்சிடும். ஏன்னா வந்து காலையில அந்தந்த அதெல்லாம் தண்ணி யூஸ் பண்ற வேலை. சமையல் வேலை கொஞ்சம் ஒரு 9 மணிக்கு 8 மணிக்கு அந்த மாதிரி ஆரம்பிப்போம். வேலை செய்யறப்போ வீடியோ எடுக்கலான்னு பாக்குறோம், ஆனாலும் எடுக்க முடியல. ஏன்னா பாப்பா வந்துடுறாளா, அதை எடுத்து வச்சுட்டு நான் அம்மா யாருன்னா தூக்கிடும். அதனால எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளே இருக்கவே மாட்டேங்குது. பாருங்க, கழுகு வச்சிருக்க ஏன் இப்படி பண்றாங்க பாருங்க, கீழே கொட்டி ஒரே அமக்கலம் பண்றாங்க. என்ன பண்றாங்க ஸ்ரீவாணி? ஏய், அதெல்லாம் வாயில வைக்க கூடாதுமா. நீ பேட் கேர்ளா? இப்படிதான் அடிக்கிறா, இப்படிதான் போட்டு அடிக்கிறா. நான் எதனா வாங்கிட்டேன்னா இப்படிதான் என்ன அடிக்கிறா. ஆ, பூ வேணுமா? டீ வேணுமா? எப்படி அடிக்கிறாங்க? ஏய், தண்ணியா தண்ணியா? ஏய் குரங்கு மாமா. ஓ ஓ பொறுமா, குரங்கு வந்துக்குது பாருமா நம்ம ஊர்ல. நம்ம ஊர்ல 4 குரங்கு வந்துக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றதுன்னே தெரியல. ரொம்ப அமக்கலம் வந்து. எங்க வந்துக்குது குரங்கு? லலிதாவா எங்க குரங்கு? எங்க? அங்கேயா? கூப்பிடு குரங்கு கூப்பிடு. அம்மாக்கு ஒரு கண்ணடி, அம்மாக்கு ஒரு முத்தா கொடு. ஓ சூப்பரா இருக்குதுமா, சூப்பரா இருக்குது.
1 hour later.
Aeroplane sound கேக்குது. ஐயோ, ஸ்ரீவாணி வேற பயப்படுறாங்க. ஏரோப்ளேன் கண்டாலே பயப்படுறாங்க. கேட்டா ஹை ஹை ஹைன்றாங்க. இப்ப அவங்க ஆயா கூட வந்து கோவிலாண்ட போயிருக்காங்க. ஏன்னா துணி துவைக்கனால தண்ணியில வந்து விளையாடுவாங்கன்னு கோவிலாண்ட தூக்கின்னு போயிட்டாங்க. இங்க பாருங்க எவ்வளவு துணி பாருங்க. இதெல்லாம் ஸ்ரீவாணி பாப்பா துணி தான். ஒரு நாளைக்கு ஸ்ரீவாணி பாப்பா இவ்வளவு துணி கழட்டுறாங்க. கழட்டுறாங்கன்னு இல்ல, நைட்ல வந்து மூத்தா போயிடுறாங்க. இது வந்து எங்க துணி, நாங்க யூஸ் பண்ற துணி, எந்த மாமா அது. இது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா துணி. இது ஃபுல்லாவே ஸ்ரீவாணி பாப்பா அது. ஏன்னா வந்து அவங்க நைட்டெல்லாம் உச்சா போயிட்டே இருப்பாங்க.
உச்சா போயிட்டு ஆ ஊன்னுவாங்க. ஆனா ஏந்துக்குவாங்க. எழுந்து வந்து நைட்லயும் வந்து எழுந்து அவங்க படுக்கிற இடத்துல போக மாட்றாங்க. அவங்க படுக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்து உச்சா போறாங்க. ரொம்ப குட் கேர்ள், ரொம்ப சமத்து புள்ள அவங்க. இருந்தாலும் வந்து அந்த துணியிலலாம் ஆயிடுதுல, அதனால தினைக்கும் வந்து நான் பெட்ஷீட்டு இதெல்லாம் துணி உண்மையாலுமே முடியல. தினைக்குமே துணி துவைக்கிறது, தினைக்குமே சாமான் தேய்க்கிறது, தினைக்குமே வீடை க்ளீன் பண்றது எல்லாமே. இப்பதான் தூங்குற மாதிரி இருக்குது. மறுபடியும் காலையில எழுந்துக்கணும். காலையில எழுந்தா வேலை. நம்மளுக்கு வந்து இந்த வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை, சாமான் தேய்க்கிற வேலை, அந்த வேலை, குடும்பத்தை பாத்துக்கிற வேலைன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்கும். பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணணும், அவங்க ஃப்யூச்சருக்கு சேர்த்து வைக்கணும். அந்த மாதிரி ஆம்பளைங்க இருக்காங்க. அப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மருமகங்க வந்துட்டாங்கன்னு மாமியாருங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. ஃப்ரீயாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் முடியாது. ஏன்னு கேளுங்களேன். நீங்கள் கேட்க மாட்டீங்க, நானே சொல்லிடுறேன். ஏன்னா மாமியார் தானே, அவங்க இத்தனை நாளாக நம்ம வேலை செஞ்சுட்டு தானே இருந்தாங்க, அவங்களே செஞ்சுக்கிட்டுன்ட்டு விட்டுருவாங்க. அதனால வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யுங்க. அவங்களும் செய்யணும், நம்மளும் செய்யணும். நம்ம ஒரு வீட்டுக்கு குடும்பம் வாழ வந்துட்டா வந்து நம்ம தான் எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கணும். அதுக்குன்னு எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கணும்னு இல்லை. சரி வச்சுட்டு இது வந்து மூத்தா போகிறதுக்கு வந்து ரெண்டுமே கீழே போடுவோம். ஏன்னா பேம்பர்ஸ் கட்டுறது இல்லை. ஏன்னா பேம்பர்ஸ் கட்டினா பாப்பாவுக்கு வந்து புண்ணாயிடும். சின்ன வயசுலேருந்தே பாப்பாவுக்கு இன்னும் ஒரு நாள் கூட நாங்கள் பேம்பர்ஸ் கட்டினதே இல்லை. ஏன்னா நிறைய வந்து நானே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கேன், கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆகிட்டு இருக்கு. மன மண்ணு துணி துவைச்சிட்டு போய் சமையல் வேலை பார்க்கணும். ஸ்ரீவாணி வந்து அவங்க ஆயா கூட கோவிலாண்ட விளையாட போயிருக்காங்க. அதை வந்து அப்புறமா எடுக்கிறோம் நாங்கள். கோவிலாண்ட பாப்பா எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்க. சாப்பாடு ஊட்டிக்கிறது கூட நடந்துக்கினே தான் ஊட்டிக்குவாங்க. வர்றாங்கன்னு நினைக்கிறேன், சவுண்டு கேக்குது. வந்துட்டாங்க. அங்க வர ஏய் சிங்கம் வந்து யாருக்குமா இந்த துணிலாம்? ஸ்ரீவாணிமா துணியா? ஸ்ரீவாணிமா மூத்தா துணியா? ஆ சரி, அது கை தட்டுங்க. சரி இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ பாரு. அம்மா அம்மா சிங்கம் எப்படிமா கடிக்கும்? சிங்கம் எப்படி கடிக்கும்? அங்க அங்க காட்டு, அங்க காட்டு, வீடியோல காட்டு, எப்படி காட்டு சொல்லுங்கம்மா.
லலிதா. வேலை முடிஞ்சுதா? டிஃபன் வேலை?
டிஃபன் வேலை தான் ஆயிட்டு இருக்கு. இன்னும் வந்து சமையல் வேலை ஆகல.
ஆ.
நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து முள்ளங்கி சாம்பார்.
ஆ.
முள்ளங்கி சாம்பார். அப்பா வந்து நிறைய காய் எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல கடைக்கு போயிட்டு.
ஆமாம்.
அதனால நிறைய காய் வாங்கிட்டு வந்ததுனால என்ன காய் செய்யணும்னே தெரியல. எடுத்து வச்சிருக்கேன் காய், எதனாச்சும் ஒரு காய் பொரியல் செய்யணும். ஆனா வந்து முள்ளங்கி சாம்பார் தான். ஏன்னா வந்து இங்க பாருங்க, பருப்பு வந்து வேக வச்சிருக்கேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
பாருங்க, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்னி, கடலக்காய் பருப்பு சட்னி பொங்கலுக்கு. சாதமும் வடிச்சாச்சு. இப்போ வந்து சாம்பார் வைக்கணும். அது மாதிரி டீ கொஞ்சோண்டு குடிச்சிக்கிறேன்.
என்ன லலிதா, காலையில குளிப்பாங்கன்னு பார்த்தா டீ இப்போ இந்த டைம்ல குடிக்கிற டீ?
நான் 2 டைம் குடிப்பேன்பா.
பாருடா, இப்ப என்ன டைம் தெரியுமா கரெக்டா?
அதனால வந்து எக்ஸ்ட்ராவே டீ வச்சிடுவேன்.
இப்ப என்ன டைம் தெரியுமா?
என்ன டைமு?
கரெக்டா டைம் வந்து 11 ஆகுது.
ஓ, 11 ஆகுதா?
ஆமா.
அப்ப நம்ம தான் லேட்டா? சரி, அப்ப அப்பா வரதுக்குள்ள சீக்கிரமா வந்து எதனாச்சும் காய் பொரியல் செய்யணும். அப்புறம் வந்து மாங்காய் இருக்கு. இந்த மாங்காயில் வந்து நான் வந்து மாமாவுக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பச்சடி ஊறுகாய் வந்து அப்புறம் சீவி செய்வேன். உங்களுக்கு தெரியலன்னா வீடியோ போட்டுருக்கேன் பாருங்கள், நம்ம பேஜுக்குள்ளே போய். அந்த ஊறுகாய் தான் இப்போ பண்ண போகிறேன். கரெக்டாக 1 மணி ஆகிறதாக்குள்ளே முள்ளங்கி சாம்பாரும் ரெடி ஆயிடணும், பொரியலும் ரெடி ஆயிடணும், ஊறுகாவும் ரெடி ஆயிடணும். ஏன்னா அப்பா வந்து சாப்பிட்ணும்ல. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பொங்கல்லாம் சாப்பிடலாம். பொங்கல் சாப்பிட்டு நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம். பொங்கல் கலக்காய் சட்னி, வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
பொங்கல் கலக்காய் சட்னி நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். டெய்லி கூப்பிட்றமே, என்ன ஒரு நாள் கூட போய் சாப்பிட்டு பாடுன்னு. நீங்கள் வாங்க சாப்பிட்லாம் எல்லாரும். ஆனால் வானான்றாவா.
ஆஹா, கையிலலாம் இல்லை, அவளுக்கு வேணாமா.
சரி நானா.
என்னம்மா? ம், சரி சரி, இந்தா சாப்பிடுங்க.
ஆறுமா. ஆ போட்டுக்கோ.
ஆப்பட்டுக்கு ஆப்பட்டுக்குடி தங்கம்.
இதோ இதோ ஆயா.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து கலக்காய் சட்னியும் பொங்கலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே தான் நம்ம வீட்டில் வந்து முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். சாம்பார் வச்சுட்டு பாருங்க, புடலங்காய் அங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. அந்த புடலங்காய் போட்டு போட்டு தான் இன்றைக்கி வந்து கூட்டு வைக்கலான்னு இருக்கோம். சரி சரி வாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டு புடலங்காய் கூட்டு,
முள்ளங்கி சாம்பார்.
முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, ஃபுல்லாகவே வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வந்து நம்ம தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து சாம்பார் தாளிக்கணும்ல. நம்ம வீட்டில் வந்து பருப்பு வந்து குக்கர்லலாம் போட மாட்டோம். பருப்பு தனியாக வேக வச்சு பருப்பு சட்டியில் தான் கடைஞ்சுவோம். ஏன்னா குக்கரில் வேக வச்சா நல்லா இருக்காது சாம்பார். பருப்பு வந்து ஃபுல்லாக கடைஞ்சி எடுத்தாச்சு. நம்ம வந்து சாம்பார் தாளிக்க வேண்டியதுதான் இப்போ. ஏன்னா வந்து முள்ளங்கி வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ வதங்குமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஓரமாக மூடி போட்டு வச்சிடலாம். கடுகு இருக்கு கடுகு. நாங்கள் வந்து முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறோம், நீங்கள் மறக்காமல் எப்படி வைக்கிறீங்கன்னு வந்து மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பூண்டு வெங்காயம், பூண்டு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கிறோம்.
நான் கொஞ்சோண்டு தான் இதில் உப்பு போடுறேன். ஏன்னா வந்து முள்ளங்கிலையும் போட்டிருக்கேன், பருப்புலேயும் உப்பு போட்டிருக்கேன். அதனால் வந்து தக்காளி வெங்காயத்தில் கொஞ்சமாக தான் போடுறேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்லா உங்ககிட்ட பேசிக்கினே சீவிட்டு இருக்கேன் நான். மாங்காய் கை வலிக்குது. ஆனால் தக்காளியும் வேற வதங்கிட்டு இருக்கு. பாருங்க, ஒரு மாங்காய் ஃபுல்லாக உங்ககிட்ட பேசிட்டே சீவியாச்சு. சரிங்க சார், தக்காளி வதங்கிடுச்சா பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாகவே வதங்கிட்டு இருக்கு. தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இந்த சைடு வந்து முள்ளங்கி இருக்கு. இந்த சைடு வந்து ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. அம்மா தேடிக்கின்னு ஸ்ரீவாணி கிச்சனுக்கு வந்துட்டாங்க. ஸ்ரீவாணியும் வந்துட்டாங்க சமையல் பண்ணுறதுக்கு. என்னம்மா வந்துட்டாங்களாம். இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் வந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வதக்கி வச்சுக்க முள்ளங்கி. கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் வந்து ஸ்ரீவாணி தான் வச்சுருக்காங்க முள்ளங்கி சாம்பார். ஆமாம் தானம்மா, நீ தானம்மா செஞ்ச? அவங்க தான் செஞ்சாங்க. வெயிலுக்கு வந்து ட்ரெஸ்ஸே போட்டுக்க மாட்றாங்க, ரொம்ப புழுக்கமாக இருக்குன்ட்டு கழட்டி கழட்டி போட்டுடுறாங்க ட்ரெஸ்ஸுங்க. ஆமாம், தண்ணி வேணுமா? இந்தாங்க. இங்கே தண்ணி குடிங்களா? ஏன் அங்கே வீடியோ பார்த்துன்னே இருக்கீங்க? போதுமா? போதுமா? உப்பு போட்டுக்கலாம், உப்பு இல்லைல்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் வந்து கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதில் வந்து புடலங்காய் வந்து சீவி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து புடலங்காய் தான் இப்போ செய்ய போகிறோம். பருப்பு ஊற வச்சிருக்கோம். கடலப்பருப்பு தான் போட்டு வந்து புடலங்காய் செய்ய போகிறோம் நாங்கள். கடலக்காய் பருப்பும் போட்டு செய்வாங்க. இருந்தாலும் வந்து அப்பா வந்து கடலக்காய் பருப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து கடலப்பருப்பு தான் போட்டு செய்கிறோம்.
அப்புறம் இந்த காய் வந்து இப்படிதான் சீவணும்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து இந்த காய் தோல் மேலே இந்த சுண்ணாம்பு ஒண்டி எடுக்கணுமா இல்லை சதையோடு எடுக்கணுமான்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஒன்று ஒன்று நான் சமைக்கிறப்ப சொல்றீங்கல்ல, இது இப்படி பண்ணக்கூடாது, இதை வேற மாதிரி பண்ணணும். நான் வந்து இதை வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன். ஸ்ரீவாணி வேற அழுதுட்டு இருக்காங்க, வரணுமா மறுபடியும் சமைக்கிறதுக்கு இங்கே. அதனால சாம்பாரும் வேற கொதிச்சிச்சு. இந்த டைம் இட்டுன்னு வர முடியாதுல்ல பாப்பாவை, அவ ஆட்டி கீட்டி விட்டுருவா. வச்சுன்னு செய்யத்தே ஃபர்ஸ்ட் தப்பு குழந்தைய கிச்சனுக்குள்ள. கொத்தமல்லி போட்டாச்சு. பாருங்க, காயை வந்து ஃபுல்லாக வந்து தோல் எடுத்துட்டாச்சு. தோல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை பண்ணி தான் வந்து இப்போ செய்யணும். நல்லா கொதிச்சு கொத்தமல்லியும் போட்டாச்சு. இறக்கி வந்தால் இந்த அளவுக்கு திக்க. வெயில் டைம்ல வந்து குழம்பு வந்து ஒரு சில குழம்பு வந்து கெட்டு போயிடும். அதனால வந்து மறுபடியும் ஒரு 3-4 மணிக்கா வந்து சூடு பண்ணிக்குவோம் நம்ம குழம்பு. அப்போ இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால வந்து நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாகவே வச்சுக்குவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு காய் அரிஞ்சு நம்ம பொரியல் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்க, நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒரே ஒரு மாங்காய் தான் கட் பண்ணி தோல் சீவி வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ள காய் ரெடி பண்ணிக்கின்னு 2 மாங்காவும் சீவி வச்சிட்டேன். காய் வெந்துடுச்சா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாசனை சிக்கன் வாசனை வருது அப்படியே. இன்னும் வந்து இதில் வந்து கடலப்பருப்பு போடல. கடலப்பருப்பு வந்து நான் வேக வச்சு தான் வச்சுருக்கேன். வேக வச்சு தான் வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். இந்த கடலப்பருப்பே வந்து நான் இது கூட போட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து லட்டு வந்து பூ அழகா இருக்கு அழகா இருக்குன்றீங்க. அந்த லட்டுக்கு பூ வந்து யார் எடுத்துட்டு வந்து கொடுத்து நீங்களே பாருங்க.
பாருங்க பாருங்க, ஆயா கொடுக்குறேன் பாருங்க.
ஆயா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
அந்த கையில் வாங்க, ரைட் ஹேண்டு.
கிறிஸ்டியாம்மா பூ எங்க வைக்கணும்?
ம் ம்
அவங்களாலதான் பழக்கமாச்சே பூ தலையில வைக்கணும்ட்டு
அவங்க எங்க போனாலுமே ஆயா ஆயா.
அழகி இந்தாங்க. ம்
வாங்கிக்கிறாங்க. அவங்க கடைக்கு போறப்ப ஸ்ரீவாணியை கேட்காத போக மாட்டாங்க. பட் பூ வேணுமாமான்னுவாங்க. அவங்க தலையாட்டுவாங்க, எத்தனை வந்து குத்துருவாங்க.
அத்தை ஒரு ஹாய் சொல்றேங்க. அங்க கேமரா பார்த்து அங்க ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆயாக்கு முத்தம் குத்துருங்க, முத்தம் குத்துருங்க ஆயாக்கு.
முத்தம் கொடு.
ஆபா
அப்பா தங்க பொண்ணுங்க. ம்.
வைக்கணுமா? வைக்கணுமா? எப்படி காட்டுறாங்க பாருங்க. பூ வைக்க பூ வச்சுக்கினாங்க.
ஹாய் சொல்லுங்க ஸ்ரீவாணி.
சின்ன பொண்ணுல அதுல எல்லாம் பூ வைக்கணுமா? அப்புறமா வைக்கலாம். நம்ம தாத்தாக்கு பூவா செய்யணும். ஓடி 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 ஓடி.
என்ன நானா
அப்பா வந்துட்டாரு.
வந்துட்டாரா? இங்க இருந்தாப்பா கடை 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 கன்னு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆயிடுச்சு 1 மணி.
நான் ஆல்ரெடி வீடியோலயே சொல்லிட்டேன், அப்பா 1 மணிக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வந்துருவாருன்ட்டு.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க, பசி எடுக்குது வாங்க.
அப்படியே
எங்கள் வீட்டில் வந்து முள்ளங்கி சாம்பார், என்ன புடலங்காய் கூட்டு, மிச்சரு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்டா அப்பா கடைக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ என்ன ஸ்ரீவாணிமா, தாத்தா கூட போலாமா? எங்க எப்படி போலாம், எப்படி போலாம் தாத்தா கூட?
எப்படி வண்டியில் போகலாமா?
சரி, தாத்தா வண்டி சாவி எங்க எங்க இருக்குது? அது இருக்குது பாரு தாங்க. தாத்தா வண்டி சாவி எத்தனை வா, எத்தனை வா, எத்தனை வா, போ போ, போ, சீக்கிரம் போய் எத்தனை வா, நம்ம போலாம் வண்டியில தாத்தா கூட.
அது
பாருங்க வண்டி சாவி எடுக்க போறா பாருங்க, கரெக்டா எடுப்பாங்க அவங்க வண்டி சாவியை. எங்க பாக்குது தாத்தா வண்டி சாவி?
அது வேணாம், வா போகலாம்.
வா போலாம், வா போலாமா?
ஆ சரி, தாத்தா அப்பா கொஞ்சம் அப்பா
போலாம். தாத்தா குத்துட்டாங்க.
இந்த பக்கம் அப்பா அப்பா வண்டியில் போகலாம்ல.
வண்டியில போறதுக்கு நைஸ் பண்றான்.
அந்த நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, சாப்பிட்டு வரேன், வச்சுக்கோ.
கஞ்சி வேணுமா? பாருங்க அவங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு வந்து குத்தோன்னா அவளுக்கு வேணுமா? சரி குடிக்கிறியா? நான் பார்க்கலாம் இருங்க, குடிக்கிறாங்களா?
கஞ்சி குடிக்கிறா ஸ்ரீவாணி. கஞ்சி குடிக்கிற?
இந்தாங்க.
ஆ தங்கம் கஞ்சி குடிக்கிறா. தயிர் கஞ்சி சூப்பரா குடிக்கிறா. சரி குட். அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
குடிச்சிட்டாங்க. ஸ்ரீவாணி பழைய கஞ்சி குடிக்கிறாங்க. நேத்து நைட்டு வச்ச சாப்பாடு
நல்லா இருக்கா தங்கம்?
நல்லா இருக்காமா?
ஆ குடி குடி குடி, நல்லது குடி, நீ குடி கஞ்சி.
இந்த காலத்துல நூடுல்ஸு, பீட்சா, பர்கரு அதாவது சாப்பிட்ற பிள்ளைங்க இருக்கிற மத்தியில பழைய கஞ்சி குடிக்கிற புள்ள இது.
ஓ
இந்த புள்ள எவ்வளோ இது.
ஐயோ ஐயோ,
ஐயோ குடிக்கிறாங்க குடி.
காலி ஆயிடுச்சா பாரு லலி.
இருங்க இருங்க இரு, கை வைக்காதீங்க, இருப்பான்.
போதுமா போதுமா?
சாப்பிட்டுட்டாங்க. சரி போதும், அப்பா குடிக்கிட்டோம். ஆ என்ன
ஏ உனக்கு வேணுமா? வேணுமா?
வேணுமா? இந்த போதும்மா அவங்களுக்கு. ஒன்றும் எப்படி தாளிப்பாங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கின்னு, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு உப்பு மிளகாத்தூள் போடுவாங்க. இருந்தாலும் வந்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேகவே வைக்க மாட்டாங்க, அந்த எண்ணெயில அப்படியே போட்டு பரட்டிடுவாங்க.
ஆமா
இது அன்னைக்கே காலி ஆகிடும். ஒரு மாங்காய் சின்ன மாங்காய் இருந்தால் கூட சும்மா லைட்டாக துருவி நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சிட்டோடனே கடுகு போட்டால் ரொம்ப காஞ்சிருக்குது எண்ணெய்.
ஆ
அதோட விடக்கூடாதுன்னு மிளகாத்தூள் போட்டோம்பா. அது மிளகாத்தூள் கருப்பாகிறதுக்குள்ள மாங்காய் போட்டோம்ல, அதனால தான் கடகடன்னு உப்பு தான் கம்மியாக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. என்ன லலி, ஊறுகாய் செஞ்சுட்டு என்ன கஞ்சி குடிச்சுன்னு இருக்க?
நீங்கள் குடிச்சிட்டு மிச்சம் வச்சிங்கல்ல, அதை ஊற்றக்கூடாது.
ஆமா.
எனக்கு நான் அந்த கஞ்சி ஊற்றிக்கிறேன் கீழே.
வேற லெவலு.
ஊறுகாய் செஞ்சு எனக்கு கூட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கூட கொடுக்கல, நீயே அப்படியே தந்து போதுமா ஊறுகாய் உனக்கு?
இன்னும் எடுத்து போட்டுக்கணும், அதுதான் பக்கத்துலேயே வச்சுருக்கிறேன்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
ம்.
உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
பாப்பா தூங்காத விளையாண்டு இருக்காங்க காலையிலேருந்து இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க, அங்கே பாருங்க டைம் வந்து 2:20 ஆகுது. டைம் 2:20 ஆகுது. இன்னும் தூங்காம விளையாண்டு இருக்கா ஸ்ரீவாணி. ஸ்ரீவாணிமா தூங்கல நீ?
காலையிலே எழுந்தாங்க, 6 மணிக்கு எழுந்தாங்க.
எங்க உள்ள போயிட்ட? ஏ வெளியே வா.
வாசல் பெருக்க விட மாட்டேன்றா. ஆ சரி இந்தா இந்தா.
ஐயோ ஐயோ, நீ தான் பெருக்கணுமா ஸ்ரீவாணி?
ஆ ஆ ஆ புடிச்சுக்கோ, இப்படி புடி புடி. பேர்
ஆ ஸ்ரீவாணி பெருக்கணுமா?
அவங்க வாசல் பெருக்குறாங்களா?
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி,
கூட அம்மா பெருக்கிட்டு தரேன், அம்மா பெருக்கிட்டு தரேன், கொடு. தரமாட்டியா? சரி நீ பெருக்கு, அப்ப நான் நீ பெருக்கு. கூட கூட இதா இப்படி பெருக்கணும். இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு. எப்படி ஓடாத போற பாருங்க. சரிந்தா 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 சரிந்தா.
ஸ்ரீவாணி நீ தான் பெருக்கணுமா?
பெருக்கு, நீ பெருக்கு. தோ தோ தோ.
நீயே பெருக்கி கொடுப்பா.
சரி நீ பெருக்கு.
பெருக்க விட்றாளா பாருங்க.
பெருக்கவே விட மாட்டேன்றா, அவதான் பெருக்கணுமா.
சின்னதா ஒண்ணு குத்துந்து எங்க லலிதா?
சரி சின்ன தொட பேசினாட்டா அம்மாக்கு. ஆ இரு, சின்ன தொட பேசினா வரேன்.
இந்தா இதுல பெருக்கு.
இந்தா இதுல பெருக்கு, இந்தா இந்தா இந்தா. ஆ நீ அதுல பெருக்க, அம்மா இதுல பெருக்குற. வாங்க வாங்க.
ஏ அவ எங்க பெருக்கிறாளோ அங்கேயே போ.
அங்கேயே போவா.
ஆ
சரி. ஐயோ
ஐயோ ரோடே பெருக்கிறதுக்கு போறீங்களே.
நீ தானேப்பா சொன்ன உன் பொண்ணு எங்க போய். போதுமா, கால் வலிக்கும் மாமா, மாமா போதும். அப்போ வந்து நான் தொடப்பம் வாசல் பெருக்கிறேன்ட்டு ஒரே அம்மாக்கெல்லாம், அதனால வந்து இந்த தொடப்பம் நான் பெருக்கிட்டு இந்த தொடப்பம் பாப்பாவுக்கு கொடுத்தேன் கட்டி. பாருங்க பாருங்க, பாப்பாவுக்கு இன்னும் 1.5 வயசு கூட அவ்வளோ சீக்கிரம் அம்மா கூட வாசல் பெருக்கணுமா. அப்போ எனக்கு எவ்வளோ வேலை செய்வாங்கல்லம்மா. அம்மாவுக்கு வேலை செய்வீங்களா? அங்கே பாருங்க, துணி துவைப்பீங்களா? சாமான் தேய்ப்பீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய் சொல்லு, பாய்.